பாட்டிலுக்கான மோல்டு தயாரிக்கிறத வந்து எந்த வருஷத்துல இருந்து எப்படி ஆரம்பிச்சீங்க?
இந்த ஸ்ரீவாரி மிஷின் டூல் என்ற நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஆரம்பிக்கப்பட்டது. பதினெட்டு வருடமாக இந்த நிறுவனம் இந்த சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. கிளாஸ் பாட்டிலுடைய மோல்டு இந்தியா முழுவதும் ஒரு ஒன்பது பத்து ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்றோம். பிளஸ் துபாய்க்கு அதர் கண்ட்ரிஸும் எக்ஸ்போர்ட் பண்றோம். பதிமூணு விதமான ஐட்டம் இருந்தாதான் ஒரு பாட்டில் பண்ண முடியும். ஒரு மிஷினுடைய cost eighty to ninety lakhs உடைய ஒரு பாட்டில் பண்ற மிஷினுடைய காஸ்ட் இருக்கும்.
எத்தனை வகையான பாட்டில்கள் தயாரிக்கிறீங்க? என்னென்ன அளவுல தயாரிக்கிறீங்க?
அறுபது எம்எல்ல இருந்து தௌசண்ட் கிராம் சொல்லுவோம். இதுல ஹார்லிக்ஸ்லயோ மற்ற விஷயங்கள வந்து தௌசண்ட் கிராம் வரைக்கும் உள்ள பாட்டில் இருக்கு. சிக்ஸ்டி எம்எல் மருந்து பாட்டிலா இருக்கும். ஒரு கிலோக்கான பாட்டிலையும் வந்து இதுல இருந்து நம்ம நம்ம நிறுவனத்துல இருந்து உற்பத்தி செய்யறோம். ரவுண்டு பாட்டில், நான் ரவுண்டு பாட்டில், எந்த ஒரு மோ பாட்டிலா இருந்தாலும் அதுக்கான மோல்டை இங்க செய்யறதுக்கான உற்பத்தியாளர்கள் எல்லாத்தையும் நம்ம தயார் செய்து அவர் மூலமா சப்ளை பண்றோம்.
இந்த பாட்டிலுக்கான மோல்டை வந்து இந்தியாவிலே நீங்க மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா, மற்றவங்களும் தயாரிக்கிறாங்களா? அப்படி தயாரிச்சா உங்க நிறுவனத்தினுடைய தனித்தன்மை என்ன? இந்திய அளவுல வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க பெரிய நிறுவனங்கள்னா, அதுவும் மோல்டு மாதிரி ஒரு இன்ஜினியரிங் ப்ராடக்ட், ரொம்ப குவாலிட்டிஸ் ரொம்ப சென்சிட்டிவா இருக்க வேண்டிய, மெஷர்ஸ் கரெக்டா இருக்க வேண்டியது. ஏன்னா வேற போட்டியாளர் இருந்து உங்ககிட்ட கொடுப்பதற்கான என்ன காரணங்கள்? Vanigamani பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம பாட்டிலில் பல வகையான பாட்டில்களை பார்த்துருப்போம். குடிக்கிற தண்ணி பாட்டிலு, மருந்து பாட்டிலு, குளிர்பான பாட்டிலு, உணவுப் பொருட்கள் கொண்டு போகிற பாட்டிலு, பீர் பிராந்தி பாட்டில், இப்படி பல வகையான பாட்டில்களை நம்ம பார்த்துருக்கோம். எந்த ஒரு பாட்டில் உற்பத்திக்கும் அதுக்கான மோல்டு டை ரொம்ப முக்கியம். அந்த டையை மேனுஃபேக்சர்ஸு பாண்டிச்சேரியில் ஸ்ரீவாரி மெஷின் டூல்ஸ் என்ற கம்பெனி தயாரித்து கொடுத்துட்டு வராங்க. இந்தியா முழுவதும் பெரும் நிறுவனங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான துணை கருவிகளையும் வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுற இயந்திரங்களுக்கான அதே தரத்தில் துணை கருவிகளையும் இந்த நிறுவனம் செய்து கொடுக்கிறது. அதனுடைய நிர்வாக மேலாண்மை இயக்குனர் சுரேஷ் பாபு அவர்களை சந்தித்து இந்த டை, இந்த பாட்டில் உற்பத்தி சம்பந்தமான பல்வகை கேள்விகளை கேட்க உள்ளோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாட்டிலுக்கான மோல்டு தயாரிக்கிறத வந்து எந்த வருஷத்துல இருந்து எப்படி ஆரம்பிச்சீங்க? உங்களுடைய படிப்பு, துறை, தொழில் சார்ந்த அனுபவங்களை முதல்ல சொல்லி ஆரம்பிங்களா?
Vanigamani பார்வையாளருக்கு வணக்கம். என் பேர் சுரேஷ் பாபு. இந்த ஸ்ரீவாரி மிஷின் டூல் என்ற நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பதினைந்து வருடங்கள் ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரி கிளாஸ் இண்டஸ்ட்ரீஸ்ல ஒரு செவன் இயர்ஸும் ஆர்எஃப்ல இன்ஜினியரிங் டிவிஷன் ஒன்று இருக்கு. அங்க வந்து ஏழு வருடம் வந்து பணி செய்து அங்க இருக்க டெக்னிக்கல்ஸ் எல்லாம் நான் இந்த விஷயங்களை த- கலந்தாய்ந்து அதுல இருந்து நம்ம இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தனியாக உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி வந்து பதினெட்டு வருடமாக இந்த நிறுவனம் இந்த சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. இதுல வந்து நம்ம வந்து கிளாஸ் பாட்டில் கிளாஸ் பாட்டிலுடைய மோல்டு இந்தியா மூலம் ஒரு ஒன்பது பத்து ஸ்டேட்டுக்கு சப்ளை பண்றோம். பிளஸ் துபாய்க்கு, அதர் கண்ட்ரிஸும் எக்ஸ்போர்ட் பண்றோம். பதிமூணு விதமான ஐட்டம் இருந்தால் தான் ஒரு பாட்டில் பண்ண முடியும். இந்த பாட்டில் பண்றது press and blow, blow and ப்ளோன்னு ரெண்டு ப்ராசஸ்ல பண்ணுவாங்க. சின்ன மருந்து பாட்டில்கள் அதெல்லாம் வந்து வந்து ப்ளோ அண்ட் ப்ளோன்னு சொல்லி ஒரு ப்ராசஸ்ல பண்றோம். ப்ரெஸ் அண்ட் ப்ளோன்றது நம்ம இந்த ஹார்லிக்ஸ் பாட்டில், அந்த மாதிரி வைடர் மவுத் உள்ளது, ஜாம் ஜார் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைடர் மவுத், அதை வந்து ப்ரெஸ் அண்ட் ப்ளோன்ற ப்ராசஸ் பண்றோம். நெக் பார்ட் வந்து ஒரு ப ஐந்து லட்சம் பாட்டிலுக்கு ஒன்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் அந்த மோல்டுடைய இதை வந்து மாத்திடுவோம். அதே இது வந்து நீங்க மோல்டா இருந்ததுன்னா பதினஞ்சு ப்ளோ மோல்டு, இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் பண்ற ஃபார்மிங் ஆகிற பாட்டிலுடைய மோல்டு பதினஞ்சு வ- அஹ் லட்சம் பாட்டிலுக்கு அப்புறம் அந்த மோல்டை வந்து திரும்பி நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ வந்து இந்த பாட்டில் பண்ற மிஷினுடைய ஸ்பேர், இந்த ஸ்பேர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இண்டிஜினியஸ் பண்ணி பண்றோம். இம்போர்ட்டட் மிஷின், ஒரு மிஷினுடைய cost eighty to ninety lakhs உடைய அஹ், ஒரு பாட்டில் பண்ற மிஷினுடைய காஸ்ட் இருக்கும். அதுல வர சப் அசம்பிளிஸ் அதை வந்து நம்ம இந்த Government of India Make in India மூலியமா நம்மள சொல்றதுனால அதுல வந்து நாங்க வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங், அவங்க ப்ராடக்ட் என்ன மிஷின்ல இருந்து என்ன பார்ட் தேய்மானம் ஆயிருக்கோ அதை எங்கள்கிட்ட கொடுக்கும்போது அதை நாங்கள் அனலைஸ் பண்ணி மெட்டீரியல் காம்போசிஷன், அது என்ன ஃபங்க்ஷனிங் ரிக்குவயர்மெண்ட், டெக்னிக்கல் டீடைல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி இம்போர்ட் பண்றதுக்கான ஈக்குவலண்டான ப்ராடக்டை நாங்கள் வந்து அந்த நிறுவனத்துக்கு சப்ளை பண்றோம். அதுதான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்.
இப்ப இது எத்தனை வகையான பாட்டில்கள் தயாரிக்கிறீங்க, என்னென்ன அளவுல தயாரிக்கிறீங்க, எது மாதிரியான கம்பெனிகள்ல இது பயன்படுத்துறாங்க?
பாட்டில் வந்து அறுபது எம்எல்ல இருந்து தௌசண்ட் கிராம் சொல்லுவோம். இதுல ஹார்லிக்ஸ்லயோ மற்ற விஷயங்கள வந்து தௌசண்ட் கிராம் வரைக்கும் உள்ள பாட்டில் இருக்கு. சிக்ஸ்டி எம்எல் மருந்து பாட்டிலா இருக்கும். தௌசண்ட் கிராம் வந்து ஜெர்கின்னு சொல்லுவோம். ஜெர்கின்னா இந்த வெள்ளரி பிஞ்சுடைய ஊறுகாய் பண்றாங்க, அந்த மாதிரியான பாட்டில் வந்து தௌசண்ட் கிராம், ஒரு கிலோ, ஒரு கிலோக்கான பாட்டிலையும் வந்து இதுல இருந்து நம்ம ந- நம்ம நிறுவனத்துல இருந்து உற்பத்தி செய்யறோம். ரவுண்டு பாட்டில், நான் ரவுண்டு பாட்டில், எந்த எந்த ஒரு மோ பாட்டிலா இருந்தாலும் அதுக்கான மோல்டை இங்க செய்யறதுக்கான உற்பத்தியாளர்கள் எல்லாத்தையும் நம்ம தயார் செய்து அவர் மூலமா சப்ளை பண்றோம்.
இந்த பாட்டிலுக்கான மோல்டை வந்து இந்தியாவிலே நீங்க மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா, மற்றவங்களும் தயாரிக்கிறாங்களா? அப்படி தயாரிச்சா உங்க நிறுவனத்தினுடைய தனித்தன்மை என்ன? இந்திய அளவுல வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க பெரிய நிறுவனங்கள்னா, அதுவும் மோல்டு மாதிரி ஒரு இன்ஜினியரிங் ப்ராடக்ட், ரொம்ப குவாலிட்டிஸ் ரொம்ப சென்சிட்டிவா இருக்க வேண்டிய, மெஷர்ஸ் கரெக்டா இருக்க வேண்டியது. ஏன்னா வேற போட்டியாளர் இருந்து உங்ககிட்ட கொடுப்பதற்கான என்ன காரணங்கள் ஸ்பெஷலைஸ்டு?
இந்த பாட்டில் பண்றது, மோல்டு பண்றது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ப்ராசஸ். எல்லாரும் வந்து எல்லா இன்ஜினியரிங் கேடரும் இது த- தனித்துவம் உள்ளவங்க யாரும் செய்ய முடியாது. இந்த ப்ராடக்டோட இது வந்து ஸ்பெஷலைஸ்டு ப்ராசஸ். Because எதுக்குன்னா இதுல வந்து நீங்க ஒரு வெல்டிங்ன்ற ப்ராசஸ், அது இல்லாம ஒரு ப்ராடக்ட் வந்து ரெண்டு பார்ட்டா பண்றோம். இந்த ரெண்டு பார்ட்டை ஒன்னா ஜாயின் பண்ணோம். அதே மாதிரி மெட்டீரியலும் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரியான மெட்டீரியல். ஒரு பாட்டில் பண்றோம்னா நீங்க வந்து ரெகுலரா இருக்க கேஸ்டிங்ல இருந்து மெட்டீரியல் பண்ண முடியாது. நாங்க ச- தனித்துவம் உள்ள ஒரு கேஸ்டிங்கை, அந்த டெக்னாலஜி என்ன தேவையோ அந்த மெட்டீரியலை கோயம்புத்தூர் இல்ல நார்த்ல இருந்து இந்த மெட்டீரியலை வாங்கி அதுல இருந்து நாங்க உற்பத்தி செய்றோம். பாண்டிச்சேரியில நம்பர் ஒன் கிளாஸ் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங்ல நாங்கள் தான் இது. இதே மாதிரி நார்த்தில் நிறைய பேர் பண்றாங்க. அவங்களுடைய இது என்னன்னா, இன்னைக்கு வந்து அவங்க காஸ்ட் மற்ற விஷயங்களை வந்து நம்ம காம்பீட் பண்றோம். குவாலிட்டி, டைம், காஸ்ட், குவாலிட்டி குவாலிட்டியை மெயின்டைன் பண்றதுனால இந்த நம்மளை நோக்கி நான் நான் நார்த்தில் இருக்கிறவங்க நம்மள்ட்ட வந்து சப்ளை பண்ணி நமக்கு தேவையானதை மினிமம் ஒரு நாற்பது, அவங்க இன்னைக்கு வந்து டைம் ஃப்ரேம் எது எல்லாமே வந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார கஸ்டமர், முன்னாடிலாம் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு பாட்டில் பண்றதுக்குன்னா டைம் கொடுப்பாங்க ஒரு புது பாட்டில் பண்ணணும்னா. இன்னைக்கு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு பாட்டிலை பண்ணி சப்ளையர் கேட்குறாங்க. காம்படிஷன் வேர்ல்டுல வந்து அதை காம்படிட் பண்ணணும்னா எங்களை மாதிரி ஆளு நாங்களாம் வந்து இன்னைக்கு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளார எங்க அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதை உற்பத்தி செஞ்சு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல டெலிவரி இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா எங்க வேணாலும் அனுப்புறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய இருக்கு.
ஒரு ஒரு நிறுவனங்களுக்கு வந்து தனித்தன்மை உருவாக்குறாங்க. ஏன்னா பாட்டிலே வந்து வித்தியாசம் தெரியணும்னு. ஸ்டாண்டர்டா நீங்க பண்ற ஒரே பாட்டில் பண்ணது கிடையாது. நீங்க எப்படி ஒரு ஐம்பது அறுபது கம்பெனிக்கு பண்ணுவீங்கன்னு வச்சுங்களா. அப்போ ஒவ்வொருவான டையும் வந்து அவங்க கொடுக்குற மெஷர்மெண்டா அல்லது புதுசா நீங்களும் உருவாக்கி இது நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாட்டில் வந்து ரெண்டு விதமா இது பண்றோம் நம்ம மேனுஃபேக்சர் பண்றது. ஒண்ணு வந்து அவங்களே வந்து சாம்பிள் பாட்டில்ஸ் கொடுப்பாங்க. லைன் டேட்ஸ் ஓனர் இருக்காருன்னா துபாயில எங்கேயா பார்ப்பாங்க, அங்க வந்து ஒரு பாட்டில் சாம்பிள் எடுத்துட்டு வருவாங்க.
ம். ம்.
அந்த பாட்டிலை வந்து சப்ளையர்கிட்ட கொடுத்து இந்த பாட்டில் மாதிரியான மோல்டு வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இந்த மேனுஃபேக்சர் பண்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், டிராயிங்கு எவ்வளோ ஷ்ரிங்கேஜ் ஆகும், எப்படி அதை கரெக்டான வெயிட் உள்ளார இப்போ எவ்வளோ வால்யூம், இப்போ இரநூறு எம்எல் ஒரு லயன் டேட்ஸ் சிரப் இருக்கணும்னா அந்த லயன் டேட்ஸ் சிரப் உள்ளார ஊற்றினா இரநூறு எம்எல் எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை நாங்களே டிசைன் பண்ணியும் கொடுக்குறோம்.
ம்.
ஒரு சில கஸ்டமர் அவங்களே வந்து டிராயிங்ஸ் கொடுப்பாங்க, டிசைன் டிசைன் டிராயிங் கொடுப்பாங்க. அதுக்கு அதுக்கான ப்ராடக்ட்டும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் சார்.
இதுக்கான டிசைன்ஸும் அதுக்கான இன்ஜினியரும் உங்ககிட்ட இயல்பா இருக்கிறாங்களா? எவ்வளவு பேர் இருக்காங்க?
எல்லாம் டிசைன் இல்லை, நம்மள்ட்ட வந்து ஒரு ரெண்டு நாலு அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த டிசைன் வந்து தனித்தனி டீம் லீடரா வச்சிருக்கோம்.
ம். ம்.
ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்றதுக்கு டிராயிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கான சாலிட்வொர்க்ஸ் சாலிட்வொர்க்ஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அது மூலியமா நம்ம இந்த டிராயிங் டிசைனிங் எல்லாத்தையும் பண்ணி நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு அடுத்தடுத்த கட்டங்கள் மேனுஃபேக்சரிங் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு டீம் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
இயல்பா ஒரு பாட்டில் வந்து எப்படி உருவாகுது சார்?
நைன் சிக்ஸ்டி டிகிரி சென்டிகிரேட்ல வந்து ஒரு பாட்டில் வந்து கிளாஸ் உள்ளார வந்து ஃபர்னஸ்ல இருந்து இது பண்ணுவாங்க.
ம். ம்.
அது கட் பண்ணி உள்ளார வரும்போது ஒரு பாட்டில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீர் பாட்டில் பண்றோம்னா நானூத்தி பத்து கிராம் இல்லை, அதுல வந்து இன்னைக்கு முந்நூத்தி எண்பத்தஞ்சு கிராம் பண்றோம்.
ம்.
இந்த வெயிட் ரிடக்ஷன் இன்னைக்கு வந்து ரீயூசில் பாட்டில்ன்றது கம்மியாகி போயிடுச்சு.
ம்.
அந்த வால்யூம் ஆஃப் இதை வந்து எவ்வளவு கம்மி பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டில் வந்து நம்மளே வந்து டிசைன் பண்ணி எந்த வெயிட்ல வேணுமோ அந்த இது வந்ததும் கிளாஸ் உள்ளார வந்ததும் blow blank stage blow stage ரெண்டு ஸ்டேஜ்லையும் வந்து ஃபார்ம் ஆகி ஃபைனல் பாட்டிலா இது கன்வேயர்ல போய் கூலிங் ஆகி வெளியில வந்து பேக்கிங் ஆகும்.
ம். ம். இந்த மோல்டு டையிங் செய்யறதுக்கு அதுக்கான ஸ்பேர்ஸ் செய்யறதுக்கான எந்திரங்கள் எல்லாம் இந்தியாவினுடைய எந்திரங்களா இல்லை வெளிநாட்டுல இருந்து இறக்கப்பட்டதா? எவ்வளவு எந்திரங்களுக்கு உங்க கம்பெனி பத்திய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுங்களேன்.
இந்தியாவில் இருக்கிற மிஷினரிஸ் தான் நம்ம யூஸ் பண்றோம். சிஎன்சி விஎம்சி அப்படின்ற மிஷின்ஸ் இருக்கு. ப்ளஸ் இது இது கூட லேத்து, மில்லிங், கன்வென்ஷனல் மிஷின்ஸ் சொல்லுவோம். லேத்து, மில்லிங், ட்ரில்லிங் அந்த மாதிரி கன்வென்ஷனல் ப்ராசஸும் வச்சிருக்கோம். ப்ளஸ் இதில் வந்து ஸ்பெஷலைஸ்டு வெல்டிங், கலமனாய் பவுடர்னு சொல்லிட்டு ஒரு பவுடர், இப்போ ஸ்ப்ரேயிங் பவுடர் இருக்கு. அந்த டெக்னாலஜி தான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அது தௌசண்ட் டிகிரி இல்லை வரைக்கும் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணி அதை ஸ்ப்ரேயிங் பண்ணி வெல்டிங் பண்ணி நம்ம வந்து பாண்டிங்கை மிஷின் பண்ணி ரெடி பண்ணுறோம். அதுதான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து.
ஒரு ஒரு மிஷின் என்ன வேலை சார் இருக்கும்?
கன்வென்ஷனல் மிஷின்லாம் அஞ்சு லட்சமா இருக்கும்.
ம்.
விஎம்சி அந்த மாதிரி மிஷின்லாம் வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் அவருடைய வேல்யூ உள்ள மிஷின்ஸ் வந்து வச்சிருக்கோம்.
ஓ, எத்தனை மிஷின்ஸ் வச்சிருப்பீங்க? அந்த ஃபேக்டரி இன்னொரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்களா? அது மாதிரி மேன் பவரை பத்தி சொல்லுங்க.
ஸ்ரீவாரி மிஷின் டூல்ன்றது பாண்டிச்சேரியில வச்சிருக்கோம். இது இல்லாம தமிழ்நாட்டுல வந்து கியூசிஆர் மோல்டு மேக்கர் சொல்லிட்டு பிரைவேட் லிமிடெட் இண்டஸ்ட்ரியா ரன் பண்றோம். அங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. ஸ்ரீவாரி மிஷின் டூல்ல வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இங்க வேலை செய்யறோம். மொத்தம் அறுபது பேர்கிட்ட நம்மகிட்ட ஒர்க் பண்றோம். சிஎன்சி வந்து ஒரு எட்டுல இருந்து ஒன்பது ஒன்பது மிஷின்ஸ் இருக்கு. விஎம்சி வந்து ஒரு ஆறு ஏழு விஎம்சி இருக்கு.
இந்த துறையில உங்களுக்கு ஈடுபட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கா?
ஆட்டோமொபைல் செக்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்மெண்ட்டோடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணும்போது பெரிய மார்ஜின் இது கிடையாது. இது ஸ்பெஷலைஸ்டு ப்ராசஸ்னால நாங்கள் வந்து எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி பண்றதுனால எங்களுக்கு இது வந்து ரிவர்ஸ் மெஷின் ஸ்பேர்ஸும் சரி, மோல்ட் ஐட்டம்ஸ் சரி, ரெண்டுத்துலையுமே வந்து ஒரு நல்ல ஒரு வால்யூம் ஆஃப் மார்ஜின், நல்ல ஒரு எங்களுடைய டெக்னிக்கல் ஸ்கில்லை ஸ்பெண்ட் பண்றதுனால இது எங்களுக்கு வந்து நிறைந்த ஒரு அஹ், வருமானமான நிறைந்த ஒரு தொழிலாக இருக்கிறது.
இந்த துறை வளர்ச்சிக்கு இப்ப பாண்டிச்சேரியில வச்சுக்கிறீங்க, அரசு எந்தெந்த வகையில சப்போர்ட் பண்ணுது? இன்னும் அதாவது டேக்ஸ் மற்ற ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லாம இந்த துறை வளர்ச்சி அடையணும், இன்னும் நீங்க ஒரு அறுபது பேர் எனக்கு ஒரு நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், கம்பெனி எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்னா மத்திய மாநில அரசுகள் எது மாதிரியான உதவிகள் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாண்டிச்சேரி நிறுவனத்துல பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து சப்சிடி, இன்வெஸ்ட்மெண்ட் சப்சிடின்றது கொடுக்குறாங்க.
ம்.
ரெண்டு கோடி வரைக்கும், தமிழ்நாடுல ஒரு கோடி வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சப்சிடி எம்எஸ்எம்இக்கு இருக்கும்.
ம்.
எங்களுக்கு ரெண்டு கோடி வரைக்கும் உள்ள அமௌண்ட் வந்து இங்க சப்சிடி கொடுக்குறாங்க.
ம்.
ரெண்டு கோடினா எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்க வந்து பாண்டிச்சேரியில சப்சிடி வாங்கலாம்.
ம்.
இங்க வந்து முப்பத்தைந்து சதவீதம் வந்து உமன் என்டர்பிரனருக்கான இது வந்து சப்சிடி கொடுக்குறாங்க.
ம்.
அது வந்து நம்மளுக்கு ஒரு ந- நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கு.
ம்.
ஆஹ் அது இல்லாம இப்ப நான் நம்ம இது வந்து நம்ம லகு உத்யோக் பாரதின்னு ஒரு அமைப்புல இருக்கிறதுனால கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற எல்லா ஸ்கீம்ஸும் நிறைய விஷயங்கள் இப்போ நாங்க ஜெட்டிடின்னு சொல்லிட்டு gold zero defect zero effect அந்த அந்த ப்ராடக்டை பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை நோக்கி எங்களுடைய நிறுவனம் அது அதுக்கான சர்டிஃபிகேஷனான ஒர்க்கு வந்து நாங்கள் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம்.
ம். ம்.
அதுக்கு அது இல்லாம லீன் மேனேஜ்மெண்ட், இப்போ ப்ரொடக்ஷன் இது வந்து குவாலிட்டி ரிலேட்டடான இதை வந்து இந்தியனுடைய கவர்மெண்ட்டுடைய இது ஜெட்டிடி போறோம். அடுத்தது லீன் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராடக்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னைக்கு எம்எஸ்எம்இ வந்து ஆஹ், பெரிய லெவல்ல இருக்க நம்ம கார்பரேட் கம்பெனியை காம்படிட் பண்ணணும்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எல்லாரும் எல்லா நிறுவனமும் வளரணும் அப்படின்ற விஷயங்களை சொல்லும்போது எம்எஸ்எம்இக்கான விஷயங்கள் அவங்களே கவர்மெண்ட்டே வந்து இதுக்கு நாலு லட்ச ரூபாய்க்கான ப- பணத்தை வந்து கவர்மெண்ட் கொடுக்குது.
ம்.
அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணி நாங்கள் எங்களுடைய கம்பெனியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்கறதுக்கு கவர்மெண்ட் நல்ல விதத்துல சப்போர்ட் பண்ணுது. அதே மாதிரி ஜிஎஸ்டி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட்டிவோட இருக்கு.
ம்.
இதுல ஒரே ஒரு இது வந்து நாங்கள் என்சிஎல்டின்னு ஒன்ற ஒரு இதுல வந்து பாடியில எங்களுடைய சப்ளையர் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த கார்பரேட் கம்பெனி லோன் பே பண்ணாதனால அவங்கள்ட்ட இருந்து இப்போ வந்து கம்பெனி வந்து என்சிஎல்டி என்ற நிறுவனம் எடுத்து நடத்துது.
ம் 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 ம்
அப்போ அதுக்கான டேக்ஸ் வந்து நாங்கள் ஜிஎஸ்டி பே பண்ணியிருக்கோம்.
ம்
பட் அந்த ஜிஎஸ்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு எம்எஸ்எம்இக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்ற சப்போர்ட் இல்லாம இருக்கு.
ம்
அதை வந்து அவங்க வந்து செஞ்சு கொடுக்கணுன்றது நாம எங்க அமைப்பு லகு உதயபாதி மூலியமாவும் சொல்றோம்.
ம்.
நேராக டைரக்டா நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் நிர்மலா சீதாராமன் மேடம்கிட்ட நாங்கள் வந்து தெரிவித்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த துறை வருவதற்கு முன்பு நீங்க ஏதாவது சிரமப்பட்டு, இப்போ உங்க துணைவியார் தான் இதனுடைய கம்பெனியுடைய ப்ரொப்பரேட்டர்னு சொன்னீங்க, அவங்களுக்கு எப்படி இதில் ஆர்வம் வந்தது, அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் என்ன, உங்க ஃபேமிலியை பத்தி நீங்க வரும்போது ஆரம்பத்தில் ஏதாவது சிரமங்கள் பட்டு இருந்தால் அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுங்க.
இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டதுக்கு காரணம் வந்து என்னுடைய மனைவியார் தான். அவங்க தான், என் ஒய்ஃபு தான் வந்து ரொம்ப இனிஷியேட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு சர்டன் பீரியடு மேலே ஒர்க் பண்ண பின்னாடி நம்ம வந்து வேலை செய்யறதா இருக்கக்கூடாது, அடுத்து ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு மோட்டிவேஷன் பண்ணி அவங்களுடைய சப்போர்ட்னால தான் இன்னைக்கு இந்த நிறுவனம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியோடையும் நான் ஊக்குவிக்கத்தோட நாங்கள் வந்து வளர்ந்துட்டு இருக்கோம்.
ம்
எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு சன்னு ஒரு டாக்டர். அவங்களும் சன் வந்து இன்னைக்கு பிடெக் மெக்கானிக்கல் டெக்னாலஜி படிக்கிறாரு.
ம்
வருங்காலங்களில் அவர் இதை எடுத்து நடத்துவார் என்ற விஷயத்தோட அவர் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். பொண்ணு வந்து டாக்டர், டென்டல் டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க.
அவங்க துணைவியார் மற்ற அவங்க பேருங்களையும் சொல்லிடுங்க.
என்னுடைய துணையார் பேர் வந்து ஹேமாவதி. அவங்க பிகாம் படிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து டாக்டர், அவங்க வந்து தீபிகா, அவங்க பிடிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அடுத்தது சன் வந்து ஃபைனல் இயர் பிடெக் மெக்கானிக்கல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே, இந்த தொழில் வந்து தொடர்ந்து இப்போ ஒரு அறுபது பேர் கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த தொழில் எப்பயாவது சிரமங்கள் வந்தா இந்த தொழில் செய்யணுமா, இது ஏன்டா இவ்வளவு தொந்தரவு இருக்குன்னு என்னைக்காவது வருத்தப்பட்டது இருக்கா அல்லது சந்தோஷப்பட்டது இருக்கா?
இல்லை, வருத்தம்ன்றது இது கிடையாது. இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு நிறுவனம்ன்றது வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப் அப்படின்னு நடத்துறதுன்றது நல்ல விஷயங்கள்.
ம்
ஒரு பார்ட்னர்ஷிப்பு அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நிர்வாகம் வந்து நல்ல வளர்ச்சியை போகும்போது அதுக்கு வந்து தடை தடைகள் வரும்.
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம நம்ம வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப்ன்றதுனால எங்களுடைய என்னுடைய துணையாருடைய ஒத்துழைப்போடு இது நல்ல விதமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எந்த ஒரு இது வரைக்கும் பதினெட்டு வருஷத்துல இந்த ஸ்ரீவாரி மிஷின் டூலுக்கு வேலை இல்லை என்ற விஷயம் இல்லாம நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே, உங்க ஃபியூச்சர்ஸ் பிளான் அச்சீவ்மெண்ட் என்ன இருக்கு?
இப்போ நம்ம வந்து மெட்டீரியல், ரா மெட்டீரியல், இந்த பாட்டில் பண்ற மோல்டுடைய மெட்டீரியல் வந்து வெளியில இருந்து நம்ம இப்போ வாங்குறோம். இப்போ இது வந்து ஹைதராபாடு, நார்த்ல இருந்துலாம் வாங்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
இதுக்கான இடம் வந்து கோயம்புத்தூர்ல ஃபவுண்ட்ரி ஒன்று ஃபார்ம் பண்ணி அது மூலியமா அங்கே ரா மெட்டீரியல் இன்னைக்கு வந்து டைமிங் வந்து இப்போ ப்ரொடக்ஷன் ஆஃப் டைமிங் வந்து கம்மியானதுனால ரா மெட்டீரியல் சோர்ஸும் நாங்களே பண்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அது விரைவில் வந்து அதை ஃபவுண்ட்ரியோட சேர்ந்து நாங்களே அந்த டைமிங்க்கு மேனுஃபேக்சரிங் பண்ற மாதிரி ரெடி ஆகும்.
இதுல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியுமா இந்த துறையில?
ஆமாம், கண்டிப்பா இருக்கு. இதுல வந்து டெக்னிக்கல் ஸ்கில்லு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
ம்
இதை வந்து அந்த இன்ட்ரெஸ்டோட இன்வால்மெண்ட்டோட செய்யணும். எங்கள் டீம் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம வந்து வீக்லி ஒன்ஸு, மந்த்லி ஒன்ஸு எல்லாரையும் கூட்டி டீம் லீடர்ஸு, ஷாப் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மோட்டிவேஷன் கொடுத்து, இன்னைக்கு மேன் பவர் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கஷ்டப்படுறாங்க. ஆனால் எங்கள் எங்கள் கம்பெனியில் மேன் பவர் இல்லை அப்படின்ற ஒரு மேன் பவர்னால இந்த வேலை நின்னதுன்றது கிடையாது.
ம்.
எல்லாருமே எல்லா வித எல்லா மல்டி ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி தொ- தொழிலாளிகளுக்கு என்ன தேவையோ அது அந்த நேரத்துக்கு நாங்கள் கொடுக்கறதுனால மேன் பவர் ஷார்ட்டேஜோ மன ப்ரொடக்ஷன் லாஸோ அப்படின்ற விஷயங்கள் நம்ம இல்லாமல் பார்த்துக்கோம். அது ஒரு நல்ல
ஓகே, இப்ப சங்க அமைப்பு மற்ற சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல ஏதாவது உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தா அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
நம்ம வந்து நாலஞ்சு இதில் இருக்கோம். அஹ் லகு உத்யோக் பாரதியில் நம்ம வந்து நாலு வருஷமாக பிரசிடென்ட் ஆல் இந்தியா அசோசியேஷன், அதில் வந்து நான் பிரசிடெண்ட்டாக பாண்டிச்சேரி பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அப்போ நான் வந்து பாண்டிச்சேரி ரெண்டாவது மெம்பராக இருந்தேன். இன்னைக்கு எனக்கு கீழே நூற்றி நாற்பது இண்டஸ்ட்ரீஸ் வந்து நாங்கள் வந்து வளர்த்துருக்குறோம்.
ஓ.
அது இல்லாமல் நம்ம வந்து பாண்டிச்சேரி இஎஸ்ஐ போர்டு மெம்பர்.
ம்.
அதில் வந்து பாண்டிச்சேரியில் மாடல் ஹாஸ்பிட்டல் கட்டணும். தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு இடத்துல இருக்கு, மற்ற மாநிலத்திலும் இருக்கு. தமிழ்நாட்டிலே வந்து இந்த இஎஸ்ஐ மாடல் ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் அஹ், தீவிரமாக எங்களுடைய டீமோட சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த ஸ்ரீவாரி மிஷன்களுடைய இது என்னன்னா, நம்ம வந்து சமூக சேவைகள் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்கிறோம். கோயில்கள் ஒரு மூணு நாலு கோயில்களுக்கு வந்து ரெகுலராக விஷ கும்பாபிஷேகம் அந்த மாதிரி விஷயங்களையும் சரி, இல்லை அந்த கோயிலில் உள்ள அஹ், நிகழ்ச்சிகளுக்கு நமக்கு கூட இங்கேருந்து அன்னதானம் பண்ணுறது, ப்ளஸ் எங்கள் மேன் பவர் போய் அங்கே போய் சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து செய்கிறோம். தெய்வீகமான விஷயத்தோட நம்ம நிறுவனம் வந்து நடக்கும். சிஎன்சி மிஷின்ல இருந்து இதுல வந்து நம்ம வந்து மோல்டு பார்த்து என்ன ரெக்குயர்மெண்ட், டிராயிங் என்ன இருக்குன்ற கொடுப்பாங்க. இப்போ அந்த பாட்டிலோடைய நெக்கு அதுதான் இதோட நெக்கு, பாட்டிலோடைய சம் அதனோட இதை வந்து இதில் தான் நாங்கள் ஃபார்ம் பண்ணி இதில் இந்த மிஷின்ல இருந்து ஃபார்மிங் பண்ணுறோம். பாட்டிலுடைய டாப் ஃபேஸ் அதுதான் இது இதனுடைய இது.
ஓ.
இது இப்போ கைட்ரிங்னு சொல்லிட்டு இது பேர் சொல்லுவோம். இந்த ஜாப் வந்து இதில் மிஷினிங் ஆயிட்டு இருக்கு. இது கிளாஸுடைய பாட்டில். பாட்டில் வந்து அங்கேருந்து இதுல இருந்து வெளியில வரும். வ- வரும்போது கிளாஸ் இது வரை தான் ஃபீட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கெரோசின் பெட்ரோல் நான் ஊத்துறது ஃபனல்னு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது பேர் தான் இது பேர் ஃபனல் தான். அந்த ஃபனல் இது வழி- வழியா வந்து கிளாஸ் வந்து என்டர் ஆகும். அது இந்த மிஷின் மூலியமா சிஎன்சி மிஷினை மிஷின் பண்ணும். இதுதான் எங்களுடைய ஸ்பெஷலைஸ்டு ப்ராசஸ்.
ஆ.
வெல்டிங் பண்றது.
ஓ.
தௌசண்ட் டிகிரி சென்டிகிரேட்ல வெல்டு பண்ணி இது மிஷினிங் பண்ணி பண்றோம் நம்ம. அதுக்கான ப- இது வந்து ப்ரீ ஹீட் பண்றது ஃபர்னஸ் தௌசண்ட் டிகிரி வரைக்கும் இது ப்ரீ ஹீட் பண்ணலாம். இது வந்து பாட்டிலுடைய ஐடென்டிஃபிகேஷன் மோல்டு பார்ட்டு. ஒரு மாசத்துக்கு ஒரு ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் காம்பனன்ட் பண்றோம்னா இது வந்து லேசர் என்கிரேவிங்.
ம்.
இந்த ப்ராடக்ட்ல என்ன ப்ராடக்ட், என்ன ஐட்டம், என்ன ஜாப், என்ன இது பண்றோன்றத இதுல தான் ஐடென்டிஃபை பண்றோம். இது பேர் லேசர் மார்க்கிங். இது வந்து கன்வென்ஷன் லேத்துன்னு சொல்லுவோம். இதுல வந்து பாட்டிலுடைய பிரசன்ட் பாட்டில் நாங்கள் இதுல சொல்லியிருந்த மாதிரி இதுல வந்து கூலிங் பாட்டிலுடைய கூல் பண்றதுக்கான ஆப்ரேஷன் இந்த மிஷின்ல பண்ணிட்டு இருக்காங்க.
சாம்பிள்ஸ் சாம்பிள் என்னென்ன காம்பனண்ட் நம்ம இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் காம்பனண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதோட எல்லா சாம்பிள்ஸும் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கோம் ஞாபகார்த்தமா. Raw material storage. இந்த மிஷின்ல வந்து beer bottle, whisky bottle, whisky பாட்டிலுடைய gap, அந்த கேப்புடைய இது வந்து இதுதான் நெக்கு, பாட்டிலுடைய நெக்கு இதுதான். அதனுடைய டாப் ஃபேஸ் இதுதான் கைட் ரிங் சொல்லுவோம். இது பேர் கைட் ரிங், இது பேர் நெக் ரிங். இது ரெண்டும் இதுக்குள்ளார மேட்ச் ஆகி இது ஒன்று அசம்பிள் ஆகும் போது பாட்டில் வந்து ஃபார்ம் ஆகுது, பாட்டிலுடைய நெக்கு ஃபார்ம் ஆகுது.
ஓ,
இது வந்து டிசைன் ஏரியா. இங்கே தான் வந்து நம்ம சாலிட் ஒர்க்ஸ்ன்ற சாஃப்ட்வேர் வச்சு இது மூலியமா என்ன ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்ன பண்றோமோ அதை ப்ரோக்ராம் பண்ணி இது மூலியமா நம்ம இன்புட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு நாங்கள் டீட்டெயில் இங்க இருந்து ஆரிஜின் இங்க இருந்தா கொடுக்குறோம். இது வந்து நான் round bottle. நான் round bottle glass மேல இருந்து ஃபீட் ஆகும்போது இது வழியா நான் இது இது பேர் விஎம்சி, வெர்டிகல் மிஷினிங் சென்டர்.
திரும்புங்க, அப்புறம் தெரியட்டும்.
இதுல வந்து ப்ரோக்ராம் பண்ணி இது மெஷின் பண்ணி பாட்டில் வந்து நான் ரவுண்ட் பாட்டிலுக்கு கிளாஸ் ஃபீடிங் பண்றதுக்கான காம்பனண்ட் இதுல வந்து மேனுஃபேக்சர் ஆகுது. இதுதான் எங்களுடைய மெயின் ப்ராடக்ட். இது வந்து பாட்டில்ன்றது பிளாங்க் ஸ்டேஜ், ப்ளோ ஸ்டேஜ் ரெண்டு இதுல ஃபார்ம் ஆகும்.
ஓ ஓ
பிளாங்க் ஸ்டேஜ்ல நெக் ஃபார்ம் ஆயிடும்.
ஓ
அதனுடைய இது வந்து பிளாங்க் மோல்டுன்னு சொல்லுவோம், இது வந்து ப்ளோ மோல்டுன்னு சொல்லுவோம். இது இது பாட்டிலுடைய பாட்டம் சைடு இருந்து பாட்டம் பிளேட்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பதிமூணு ஐட்டம் இதுல இருக்கு. இந்த பதிமூணு ஐட்டம் இருந்தா மட்டும்தான் பாட்டில் பண்ண முடியும். இது வந்து மெஷினுடைய ஸ்பேர், பாட்டில் மேனுஃபேக்சரிங் மெஷினுடைய ஸ்பேர் சப் அசம்பிளியா வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ரிவர்ஸ் இன்ஜினியரிங் இண்டிஜினஸ் பண்ணி நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் மேக் இன் இந்தியா கான்செப்ட்ல நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுப்போம்.
இது வந்து ரெண்டு விதமான மெட்டீரியல். இது வந்து மினாக்ஸ்னு ஒரு ஸ்பெஷல் மெட்டீரியல், அதுல இது பண்றோம் நம்ம.
ஓ, அது எதுக்கான இது?
இது வந்து லைஃப் வந்து அதிகமாக வரும். குவாலிட்டி ஆஃப் பாட்டில் வந்து இம்ப்ரூவ் ஆனால் மெட்டீரியல் காஸ்ட் அதிகம், அதனால வந்து நல்லா இருக்கும்.
ஆ, இதுல எஸ்எஸ் மெட்டல், ஸ்டெயின்லெஸ் மெட்டீரியல்லே மெட்டல் வித்தியாசம் இருக்கா?
அது பண்ண முடியாத கிளாஸ் வந்து நீங்க வந்து சிஐ நைன்டி சிக்ஸ்னு ஒரு கிரேடு, அந்த கிரேடு உள்ள மெட்டீரியல் மட்டும்தான் இது பண்ண முடியும்.
ம்,
இந்த பாட்டில் பண்றது அதுக்கான மெட்டீரியல் என்ன வேணுமோ அந்த காம்போசிஷனோட இருந்தா மட்டும்தான் பாட்டில் ஃபார்ம் ஆகும்.
ஓ, இந்த மெட்டல்லே டிஃப்ரெண்ட் இருக்குமான்ற?
டிஃப்ரெண்ட் இருக்கு, ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. நம்ம எப்படி தேவையோ கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த காம்போசிஷன் மிக்ஸ் பண்ணி காம்பனண்ட் பண்ணி கொடுக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் வந்து இவங்க வந்து டிசைனு மற்ற என்ன ப்ரொடக்ஷன் பண்ணணும், என்ன இந்த விஷயங்களை வந்து பிளானிங் பண்ணி ஆப்ரேட்டருக்கு எக்ஸிகியூஷன் பண்ணி கொடுப்பாங்க இது மூலியமா. இது வந்து இது ஃபுல்லாகவே கன்வென்ஷனல் மிஷின் ஃபுல்லாகவே வச்சிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. இதில் வந்து இது பாட்டிலுடைய பிளஞ்சர்னு சொல்லுவோம், ப்ரெஸ் அண்ட் ப்ளோன்னு சொல்லி ப்ராசஸ்ல பாட்டில் பெரிய வைடர் மவுத் உள்ள பாட்டிலும் பண்றது. இது பேர் வந்து பிளஞ்சர். இது ஃபுல்லாக வந்து காலம்னா வெல்டிங் சொல்லிட்டு நாற்பத்தஞ்சு ஹெச்ஆர்சி ஹார்டனிங் உள்ள மெட்டீரியலை வெல்டு பண்ணி இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ரா மெட்டீரியல் ரா மெட்டீரியல் வந்து வந்ததை ப்ரீ மிஷினிங் பண்ணி சிஎன்சிக்கு இன்புட் கொடுக்கறது ஃபீட் பண்றதுக்காக மேல இருக்க சர்ஃபேஸ் ஹார்ட்னஸ் ரிமூவ் பண்ணி சிஎன்சிக்கு ஃபீட் பண்றாங்க. மெட்டீரியல் ஸ்டோரேஜ், மோல்டு பார்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு வந்து டைம் வந்து டைமிங்னு கேட்கறதுனால எல்லா ரா மெட்டீரியலுமே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் மினிமம் இன்வென்ட்ரியோட மெயின்டைன் பண்றோம் கஸ்டமருடைய ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ரா மெட்டீரியல் ஸ்டோரேஜ்ல எல்லா எல்லா மெட்டீரியலுமே பில் ஆஃப் மெட்டீரியல் போட்டு எவ்வளோ மெட்டீரியல் இருக்கு, எவ்வளோ குவான்டிட்டி இருக்கு, இன்னைக்கு ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்ற விஷயங்களை இதுல நாங்களே ரெக்கார்டா மெயின்டைன் பண்றோம்.
லேத்து இதுலேயே வந்து பாலிஷிங் பண்ணுறோம். ஃபைனல் ஸ்டேஜ் பாட்டில் வந்து ஃப்ளோ ஆகும்போது நல்லா ஃப்ரீயாக இருந்தால் தான் கிளாஸ் ஸ்பீட் ஆகும். அதுக்காக ஃபைனல் ஸ்டேஜில் பாலிஷிங் பண்ணுறோம். இது எம்என்டயர் மில்லிங்னு சொல்லுவோம். இது வந்து இந்த பாட்டில் பண்ணுறதுக்கான பண்ண பின்னாடி அது கூலிங் இருந்தால் தான் ஒரு பாட்டில் ஃபார்மிங் ஆகும். அதுக்கு தேவையான கூலிங் எஃபெக்ட், ட்ரில் அந்த மாதிரியான ஆப்ரேஷனை இதில் வந்து பண்ணுறோம். இது எல்லாமே வந்து ஆக்சிஸ் வந்து என்ன எவ்வளோ மூவ்மெண்ட், என்ன டாலரன்ஸ், என்ன மூவ் பண்ணணும், டிஆர்ஓ மூலியமாவே இசட் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ் எவ்வளோ மூவ் ஆகணுன்றதை டிஆர்ஓல பார்த்து ஒர்க் பண்ணுவாங்க டெக்னிக்கல் பர்சன். இது ஃபிட்டிங் செக்ஷன் சொல்லுவோம். இந்த ஃபிட்டிங்ல வந்து ஃபைனலாக நீங்கள் வந்து பாட்டில் மெஷினிங் பண்ண பின்னாடி கட்டிங் மார்க் அந்த மாதிரி டூல் மார்க்லாம் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி பாலிஷிங் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜ் பண்ணுறது இந்த ஏரியா ஃபிட்டிங் செக்ஷன்ல இது ஃபினிஷிங் பண்ணுவோம். மோல்டோடைய கேஸ்டிங் இது இந்த இந்த மாதிரி கேஸ்டிங் இதை தான் வந்து நம்ம மெஷின் பண்ணி ஜாயின் பண்ணி சிஎன்சி விஎம்சி எல்லா கன்வென்ஷன் எல்லா எல்லா ஏரியாலையும் மெஷினிங் பண்ணி ஃபைனல் ப்ராடக்டை கஸ்டமருக்கு கொடுக்கணும். மெட்டீரியல் எல்லாம் எல்லா ஸ்டோரேஜுக்குமே வந்து ரேக் வச்சு ப்ராப்பரான ஐடென்டிஃபிகேஷனோட மெயின்டைன் பண்றோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கு ஜெட்டிடி பிரான்ஸ் பேசிக் லெவல் வாங்கியிருக்கோம். இப்போ இதுக்கு இதுக்கப்புறமா நம்ம வந்து கோல்டுக்கு வந்து அப்ளை பண்ணி கோல்டுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. லீன் வந்து பே பேசிக் பண்ணியிருக்கிறோம். கம்பெனியுடைய விஷன் மிஷன் என்ன பண்ணணும், எங்களுடைய குவாலிட்டி ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்றத எங்க தொழிலாளிகளுக்கு தெரிகிற மாதிரி நம்ம எல்லாமே டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கோம். ஆல் இண்டியா அசோசியேஷன் இது நம்ம பாண்டிச்சேரியுடைய பிரசிடென்ட்டா இருக்கிறோம். ப்ளஸ் நம்ம மூலியமா ஒரு நூத்தி நாற்பது மெம்பர்கள் இதாக இருக்காங்க. இது என்னுடைய சர்டிஃபிகேஷன். அந்த டீட்டெயில் வந்து இதுல நம்ம எங்களுடைய கம்பெனி நிறுவன நிறுவனத்துல நாங்க டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கிறோம்.
நம்ம நிறுவனத்தில் என்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணமோ எல்லா ஸ்டேஜ்லையும் ஃபை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி, ஃபைனலான ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி, அதை வந்து டேக் போட்டு அதனுடைய ரெடி ஃபார் டெஸ்பேச் அப்படின்றத ஒரு ரேக்ல வச்சு மெயின்டைன் பண்ணி கஸ்டமருக்கு எந்த ஒரு குவாலிட்டி டிஃபெக்ட் இல்லாத ப்ராடக்டை ரெடி பண்ணி வச்சு நம்ம ரெடியாக வச்சிருப்போம். கஸ்டமருக்கு எது ரெகுலராக தேவைப்படுமோ அந்த கஸ்டமருக்கு ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்டை நம்ம ரெடியாகவும் வச்சிருப்போம்.
பாட்டில் டை கேஸ்டிங் சம்பந்தமாக விரிவாக்கம் விளக்கமாக பதில் சொன்ன தங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.